Captain சமாதி முன்பு சீன் போட்ட நடிகை, அரசியல்வாதியை மிஞ்சிய ஐஸ்வர்யா ராஜேஷ். விஜயகாந்த் மரணம் பற்றி பேச மாட்டேன், மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டது பற்றியும் பேச மாட்டேன் என நேற்றைய தினம் வரை பிடிவாதம் பிடித்த நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் திடீரென இன்று என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, விஜயகாந்த் சமாதியில் அஞ்சலி செலுத்தி அரசியல்வாதிகளே மிஞ்சிய வகையில் ஸ்டண்ட் அடித்திருக்கிறார். சென்னையில் பிரபல வெள்ளி பொருட்கள் கடை ஒன்றை நேற்று திறந்து வைக்கச் சென்ற நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷிடம் விஜயகாந்தின் மரணம் பற்றி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளிக்க மறுத்த நடிகை கடை திறப்பு விழா பற்றி மட்டுமே தன்னிடம் கேள்விகள் கேட்குமாறு கூறினார். இருப்பினும் செய்தியாளர்கள் விடாமல் மீண்டும் கேள்வி எழுப்பியதை அடுத்து விஜயகாந்த் மரணம் தனக்கு வருத்தம் தருவதாகவும் தாம் ஊரில் இல்லை என்றும் புதுச்சேரியில் இருந்ததால் தன்னால் அஞ்சலி செலுத்த நேரில் வர முடியவில்லை எனவும் காரணம் கூறினார். புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் மூன்று மணி நேர பயணத்தில் வந்துவிட முடியும் என்பதை கூட உணராமல் தாம் ஏதோ வெளிநாட்டு படப்பிடிப்பில் இருந்ததை போல் நான் ஊரில் இல்லை என சிம்பிளாக கூறினார். அதைத் தொடர்ந்து நடிகர் சங்க கட்டிடத்திற்கு விஜயகாந்த் பெயரை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளதே என்ற கேள்விக்கு, நான் இப்போது தமிழ் தானே சொன்னேன், கடை திறப்பு விழா பற்றிய கேள்விகளை மட்டும் கேட்குமாறு என்று கடுகடுத்தார். பிறகு என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, நடிகர் சங்க கட்டிடத்திற்கு விஜயகாந்த் பெயரை வைக்கும் விவகாரத்தில் எல்லோருடைய கருத்தும் தான் தனது கருத்து என பொத்தாம் பொதுவாக கூறினாரே தவிர விஜயகாந்த் பெயரைத்தான் வைக்க வேண்டும் என அவர் கூறவில்லை. இந்த நிகழ்வு நடந்து நேற்று. இந்நிலையில் தான் இன்று சென்னை கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு அவர் குறித்து ரொம்ப நல்லவர், ஆன்மா சாந்தியடைய வேண்டும் என்றெல்லாம் உருக்கமுடன் பேசியிருக்கிறார் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ்.